திருச்சிற்றம்பலம். சைவ சமயம் நாம் செய்யும் குற்றங்களை நான்கு விதமாக பிரிக்கிறது. பாவம், பழி, பாதகம், மாபாதகம். இந்த பாவம் மற்றும் பழி என்ற சொற்கள் நாம் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தப்படக்கூடிய சொற்களாக இருந்தாலும் தேவேந்திரன் பழிதீர்த்த படலம் என்று திருவிளையாடல் புராணம் பேசுகிறது. மேலும் விசார சர்மர் என்று சொல்லப்படக்கூடிய சண்டிகேஸ்வர நாயனார் செய்த செயல் பாதகம் என்று திருவாசகமும் பேசுகிறது, திருப்பல்லாண்டும் பேசுகிறது. பாதகத்துக்கே பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று சேந்தனாரும், பாதகத்துக்கு சோறு பற்றினவா தோல் நோக்கம் என்று மணிவாசகரும் அருளியுள்ளார்கள். அடுத்தபடியாக நான்காவது குற்றமாக மாபாதகம் என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. திருவிளையாடல் புராணத்தில் மாபாதகம் தீர்த்த படலம் என்று சாமிகள் அருளியுள்ளார்கள். திருச்சிற்றம்பலம்.